யாத்து தம்பி. அப்புறம் ஷெர்ரின்னு கூப்பிட்றது பிடிச்சிருக்கு. ஷெர்ரி ஹாய் பத், ஹாய் பத், அதுவும் பிடிச்சிருக்கு. சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டேன். ஆமாம், கரெக்டாக சொல்கிற, நல்லா புரிஞ்சிருக்க என்னைய, நன்றி. கரெக்டா? யாத்து வாங்க, நல்லா இருக்கீங்களா? ஹாய் ஷான், ஹாய் சங்கரண்ணா, ஹாய் நாகு, ஹாய் முத்தண்ணா. பத்து வரலையா? பத்து வரலம்மா. நீ பத்துவை கேளு, நான் அடுத்து நான் எப்படி கேட்பேன்னு எனக்கு என்ன நீ என்ன வெறுப்பேத்துறேன்னு வச்சுக்க, வெறுப்புக்கெல்லாம் சொந்தக்காரி நான். உன்னை எப்படி வெறுப்பேற்றுவேன்னு உனக்கே தெரியும். நீயே ஓடிடுவே, அப்புறம் பல்ல கடிச்சிட்டு பார்த்துக்க. உஷாராரு. Where are you from? I am from Chennai. Sherry, ஷெர்ரியும் வரல. எப்பா நாகு வரலப்பா, போய் கூப்பிட்டு கூப்பிட்டுட்டு வந்துடாத, சரியா? விட்டுரு. எங்கே போற? எல்லாம் பண்ணிட்டியா? வேணாம் விடு விடு, பார்த்துக்கலாம். விடுங்க ஏட்டையா. நல்லா இருக்கேன்பா, நீங்கெல்லாம் எப்படி இருக்கீங்க? நாகு, அடே இவ்வளோ நேரம் சைலண்ட் வாய்ஸ்ல இருந்தியா? ஷான் உள்ள வந்தோடனே வரியா? நான் கேட்பேன் நினச்சியா? நான்லாம் இப்பெல்லாம் யாரையுமே கேட்கறது இல்லையே. கேட்டு கேட்டு அசிங்கப்பட்டதெல்லாம் போதும். அவங்களா உள்ள வந்து கமெண்ட் பண்ணாங்கன்னா படிக்கிறது அவ்வளோதான், யாரையும் கேட்கறது இல்லை. வெளியில நின்று வேடிக்கை பார்க்குறீங்க. பிரதீப் தம்பி, பிரதீப் தம்பி வரல. பிரதீப் நைட்டு வருவான்னு நினைக்கிறேன். I am from Arakkonam. Arakkonam degree copy. Okay, என்ன சாப்பிட்டீங்க பியூட்டி? அண்ணன். ஐயோ, 13% சார்ஜ். என்ன சார்ஜ் ஏறுதான் ஏறலையா? உன்னை விட ஒரு சொத்து சோகம் இந்த மண்ணில் இல்லைன்னு சொல்லிடுவேன். கண்ணு மணி என உன்னை கையில் எடுத்து நான் கொஞ்சிருவேன். ஆமா ஆமாப்பா, செலிப்ரிட்டி ஆயிட்டாங்கல்ல, ஸ்டேஜில் பெர்ஃபார்ம் பண்ண போறாங்க, அதனால இனிமே கேட்க மாட்டாங்க அக்கா. அடே அடி பிச்சுருவேன். யாரையாவது நான் கேட்பேன், அப்புறம் வெளியில நின்று சைலண்ட் வாட்ச் பண்ணி நம்மளை கேட்கலையான்னு உள்ள வந்து சண்டை போடுறதுக்கு நான் யாரையுமே கேட்கறதில்ல. வந்தா பேசல, வரலையா சரி ஓகே அவங்களுக்கு வேலை இருக்குன்ட்டு நான் விட்டுருவேன். சங்கரண்ணா வந்துட்டேன். நந்து பையலே பாய். ஓகே சங்கரண்ணா. இல்லைக்கா இப்போதான் பார்த்து போய் இன்ஸ்டால ஷானுக்கு மெசேஜ் பண்ணேன், அப்புறம் ரெண்டு பேரும் வந்துட்டோம். Okay okay okay. Rice and sambar. Oh super. Raja bro bye. Nagu தம்பி பாய். எங்கே போகிற? வீட்டில் தானே இருக்க சார்? அவ்வளோ பிஸியாக எங்கே போகிறீங்க? ஓகே அண்ணா. சரி ஓகே பாய் சங்கரண்ணா. யாத்து தம்பி பாய். அன்னைக்கு ஏதோ கோவமா இருக்காங்கன்னு கூப்பிட்டு வந்தேன். டெய்லி அதை பண்ணுவேனா? ஓகே. சிவசிவா பியூட்டி நீங்கள் ரெண்டாவதாக படிக்கிறீங்க அக்கா. சங்கர் அண்ணா எங்க அண்ணா நைட் ஷிஃப்ட் அடிக்க போறீங்களா? சரி, நைட்டு ஷிஃப்ட் அடிக்க போறீங்களா? புரியல. என்ன ஆச்சு நந்து பயிலே? 30th like done. ரெண்டு நைட்டு சைட் அடிக்க போறீங்களான்னு கேட்குறான். அது மிஸ் ஆகி வந்திருக்கும். சங்கரண்ணா அக்கா நைட்டில் சைட்டுக்கு போறீங்களான்னு கேட்டேன்க்கா. பத்தியா அது மிஸ் ஆகி வந்துருச்சு. Bye bye beauty bye. உள்ளே சைட்டே போதும், உள்ள சைட்டே போதும். ஆமாம், அதவே அவரால் பராமரிக்க முடியல. அதானே சங்கரண்ணா? சரி, என்ன சாப்பிட்டேன்? அண்ணி என்ன சமைச்சு வச்சிருக்காங்க? சமைச்சாச்சா? சாப்பிட்டியா? தூங்க போறியா? எப்ப எப்படிக்கா கரெக்டாக கண்டுபிடிச்சி சொல்ற? ராங்கா சேட் கூட எப்படி அது உன்னால முடியுது? அவன் அப்படி தப்பா கமெண்ட் பண்ண மாட்டானே, தெரியுமே. கிளப்பி விட்டுறாத தம்பி. இருங்க சீதா அக்கா கிட்ட சொல்லித்தரேன். ஆமா நீ வேற, அங்க வேலைக்கு ஆகாது. இட்லி இனிமேல் தான் சாப்பிட வேண்டும் நந்து பயிலே. சரி சரி, சாப்பிட்டு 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 வா சங்கரண்ணா, சாப்பிட்டு வா, போ சாப்பிடு போ.